என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
தொண்ணூறுகளில் பல திரைப்படங்களில் நடித்தவர் நடிகை கஸ்தூரி. சினிமாவில் வாய்ப்பு குறைந்து போகவே
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
சுடிதார் அணிந்து பெயிண்ட் ஏதும் அணியாமல் டாப்ஸை பறக்கவிட்டு தொடைய காட்டி வீடியோவை பகிர்ந்துள்ளார்.
கூச்சம் போகணுமா இல்லையா? போகணும். பார்த்து கூச்சத்தை போய்க்க. சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
பின்ன இந்த தொழிலுக்கு கற்பு கரசி கண்ணகியா வருவா?
சமீபத்துல நான் அவர் சீமான் சார் கிட்டயே சொல்லிட்டேன்,
கண்ட கண்ட ஆளுங்களெல்லாம் சல்யூட் அடிச்சு இந்த கையே ஓஞ்சி போச்சு. இப்படி ஒரு உண்மையான ஒரிஜினாலிட்டி அடிக்கும்போது
என்னை வச்சு படம் எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இப்படி ஒரு இன்டர்வியூ வந்திருக்காது.
விவகாரம் வில்லங்கமாயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இதை இப்படியே விடக்கூடாது.
விடவே கூடாது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
காதலிக்கும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த காதல் முறிஞ்சு போச்சுன்னா உடனே ஏமாத்திட்டான்னு சொல்லி போலீஸ் படி ஏறுவதற்கு சட்டத்தில் இடமில்லை.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடனே ஏமாத்திட்டான்னு சொல்லி போலீஸ் படி ஏறுவதற்கு சட்டத்தில் இடமில்லை.
மர்க்கா சொல்லு.
உடனே ஏமாத்திட்டான்னு சொல்லி போலீஸ் படி ஏறுவதற்கு சட்டத்தில் இடமில்லை.
என்னையா பயந்துட்டீங்களா? தப்பு பண்ணவனே பயப்படல, எதிர்த்து கேட்க ஏன் பயப்படணும்? தைரியசாலிதான் தினம் தினம் வாழுவான். நீங்களும் அப்படிதான் வாழணும்.
குடும்பம் நடத்திட்டு மூணு வருஷம் கழிச்சு கன்சென்சுவல் செக்ஸ வந்து நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றதுக்கு சட்டத்தில் இடமில்லை.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன்.
ஒரு நிலைப்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இல்ல, அவங்க மாறி மாறி பேசுவாங்க.
இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம். உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
ஏன் சீமான மட்டும் கைது செய்யற அளவுக்கு ஓடுறாங்க?
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது.
ஏன் இத நான் சொல்றேன்னா, இது வந்து நீதி கேட்டோ பெண்ணுரிமை கேட்டோ போராடுற ஒரு விஷயமா எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அடிச்சன்னா வாயில் நுர கிளம்பிடும்.
என்ன மாதிரி வேற யாருக்கும் ஆயிடக்கூடாது, பெண்கள் எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும், அப்படி எதுவுமே கிடையாது. என்ன சீமா ஏமாத்திட்டாரு.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்னங்க இது? இத இதனால
மாப்பிள அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
அவங்களே ஒரு வீடியோல சொல்றாங்க, எனக்கு எதுக்கு மார்ச்ல ஐம்பதாயிரம் போட்டேன்னு கேக்குறாங்களே, அவங்க கேட்டுதான் போட்டாங்க.
ஆண்டவா, இது அடுக்குமா? இதெல்லாம் அடுக்காதடா.
அவர் ஒரு அரக்கர் குலமாவே இருக்கட்டும், அவர் ஒரு மிகப்பெரிய கேடு கெட்டவனாவே இருக்கட்டும், அப்படியே நீங்க சொல்றதா இருந்தா அதனால இப்ப என்ன?
அடே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி.
அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடிகைகள் எல்லாரும் சான்ஸ் வாங்குறாங்க. கஸ்தூரி கூட அப்படிதான் சொல்லும் பொழுது இங்க கேள்வி கேட்கிற யாரும் கண்டனம் தெரிவிக்கல. இப்ப தெரிவிங்க.
அந்த எதிர்ப்பை நான் காட்டுனா உடனே நான் தவறா பேசுறேன்ற பார்வையை நீங்க உண்டு பண்ணாதீங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
அவங்களுடைய சகோதரியும் தெரியும், அவங்க தாயாரையும் தெரியும்.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஒரு நிலைப்பாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இல்ல, அவங்க மாறி மாறி பேசுவாங்க.
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு.
ஒருத்தரை கணவரா நினைச்சு அவங்கள மனதால வரிச்சு அவங்க வந்து அதுல வந்து ஏமாந்துட்டாங்க.
மர்க்கா சொல்லு.
அவங்க வந்து அதுல வந்து ஏமாந்துட்டாங்க.
ஓ மண்டைக்கு லவ் ஃபெயிலியர் தான் ஆகிருக்கும். அந்த வயித்தெரிச்சல்ல அந்த பொண்ணோட லவ் கெடுத்துறாதே, போய் அவ காதலனோடவே வாழவை.
அதெல்லாம் கிடையாது. கல்யாணம் பண்ண போது கடைசி வரைக்கும் காப்பாத்துனேன்னு எனக்கு வாக்குறுதி கொடுத்தாரு, என்னோட தான் இருக்கணும்னு போய் நிக்க முடியுமா?
பதினாறாவது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.
அதனால பார்த்தாலே தெரியும் சமூக குற்றம்னு நமக்கு நல்லா தெரியும். ஆனா அது சட்டப்படி எப்படி நம்ம போய் அதுக்கான கேள்வியை கேட்க முடியும்?
சொல்றத கேளுங்க. அவ ஒரு ஏடா விட முடிச்ச பொம்பளை, ஊமத்துறை தான் கற்பழிச்சா மானவங்க படுத்துறான்னு சொல்லி கேஸ திருப்பி விட்டுருவா. அப்புறம் பத்து வருஷம் கோர்ட்டு கேஸ்னு அலைய போறீங்களா?
ஏமாத்திட்டாரு ஒருத்தர், நீங்க ஏமாத்தி ஏமாந்துட்டீங்க. பட் என்ன, எப்படி ஏமாத்திட்டாரு?
குறும்படம் இல்ல, படம்.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
பின்ன
கேடு கெட்ட.
உங்ககிட்ட இருந்து ஏதாவது பணம் கொள்ளை அடிச்சிட்டாரா? உங்க மேல பாலியல் வன்முறை ஏதாவது வற்புறுத்திட்டாரா?
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஏமாத்திட்டாரு ஒருத்தர், நீங்க ஏமாத்தி ஏமாந்துட்டீங்க. பட் என்ன, எப்படி ஏமாத்திட்டாரு? இன்னைக்கு வரைக்கும் சீமான் அவர்கள் விஜயலட்சுமிய பத்தி அவங்களுடைய அந்த வாழ்ந்த காலத்தை பத்தி பொது தளத்துல பேசல. அத நாம எப்படி அப்படி அதை ஏற்றுக்கொள்ள சொல்லும் போதே எவ்வளவு எவ்வளவு கீழ்த்தரமா இருக்கு.
மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
அந்த பெண்ணோட அவ இருந்ததுங்கிறது வந்து நிரூபணமாயிருக்கு. அதுக்கு அவர் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
ஆஹ் அந்த பெண் வந்து ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் அவங்க வந்து போராடிக்கிட்டே இருக்காங்கிறது நிரூபணம்.
சாரி இவரான
என்னை ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க, என்னை ஏமாத்திட்டீங்கன்னு சொல்றதுனால இப்ப யாருக்காவது லாபமோ நஷ்டமோ இருக்க போகுதா?
என்ன
அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. Okay Ton.
okay.